அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு work from home ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இனி அலைகளுக்குள் செல்வோம். அத்தியாயம் பதினெட்டின் தொடர்ச்சி. எங்களூரில் இயற்கையாக கிடைக்கும் ஏரிப்பாய்ச்சல் ஒரு போக பயிருக்கு போதும். பாதி வயல்களில் இரண்டாம் போகம் பயிரிடுவது உண்டு. கவலை இறைப்பை நம்பி பயிரிட்டு வருவார்கள். கவலைக்கு வேண்டிய காளைகளை வாலாஜாபாத் வாரச்சந்தையில் வாங்கி வருவார்கள். அக்காலத்தில் கால்நடை மருத்துவம் பரவவில்லை. பசுக்கள், எருதுகள், எருமைகள் திடீர் திடீரென செத்து மடியும். மருந்து கிடையாது, வேண்டுதல் பலிக்காது. எண்ணெய் மோட்டார் வாங்கி வந்து பூட்டி இறைத்தால் இந்த தொல்லையும் இழப்பும் இராது என்று பலர் யோசனை சொல்லுவதும் உண்டு. சில ஆண்டுகள் பேச்சிலே ஓடின. கடைசியில் என் தந்தையாரின் மேற்பார்வையில் நடந்த மாமாவின் வயல்களுக்கு ஒரு மோட்டார் வாங்கி வந்தார். சென்னையிலிருந்து வந்த நிபுணர் அதை கிணற்றில் பொருத்தினார். குழாய்களையும் அவரே இருந்து பொருத்தி கொடுத்தார். மோட்டாரை ஓட வைத்து சரிபார்த்தார். அதை ஓட்டும் வித்தை உள்ளூரில் எவருக்கும் தெரியாது. கற்றுக்கொள்ள முன்வருவோரும் இல்லை. எனவே சென்னையிலிருந்து பயிற்சி பெற்ற ஒருவரை அழைத்து வந்தார். தாராளமாகவே சம்பளம் கொடுத்தார். மாமா வீட்டிலேயே சாப்பாடு. என்னதான் இருந்தாலும் பட்டினமாகுமா நெய்யாடு பாக்கம்? பீடி குடிக்க மறைவாக போக வேண்டியிருக்கிறது. பேச்சு துணை இல்லை. ஒட்டு ஒட்டென்று எப்படி எவ்வளவு நேரம் கையையும் காலையும் மடக்கிக் கொண்டு உட்கார்ந்திருப்பது என்று குறைப்பட்டு கொண்டு டிரைவர் சென்னைக்கு போய்விட்டார். மாற்றாள் கண்டுபிடிக்க சென்னைக்கு செல்ல வேண்டியதாயிற்று. இடையில் மூன்று நான்கு நாட்கள் பயிர் வாடி போயிற்று. எதையும் தாங்கும் எதையும் கொண்ட மனிதன் அல்லவே பயிர். முன்னர் இடையறாது ஈரம் இருந்த வயல்கள் மோட்டார் தடைப்பட்டு காய்ந்து காய்ந்து ஈரம் பெற்றன. ஆதாயம் குறைந்தது. ஆள் கண்டுபிடிக்கும் தொல்லையும் வளர்ந்தது. ஆகவே பழையபடி கவலை இறைப்புக்கு மாறும் நெருக்கடி ஏற்பட்டது. நம்முடைய பயிர் தொழில் நவீனமாக வேண்டும். உரிய ஏற்பாடுகளை முன்னதாகவே செய்து கொள்ள வேண்டும். பொறிகளை இயக்கவும் பழுது பார்க்கவும் உள்ளூரில் இல்லாவிட்டால் அக்கம் பக்கத்து ஊர் ஆள்களையாவது பயிற்றுவித்துக் கொள்ளாவிட்டால் குறிக்கோள் நிறைவேறாது. இதை அன்றைய அனுபவம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு பின் ஊரில் எழுத படிக்க தெரிந்தவர் சிலர் வளர்ந்து வந்த பின் மீண்டும் எண்ணெய் மோட்டார் இறவை வந்தது. அது நிலைத்தது. பின்னர் மின்பொறி இறவையாக தொடர்கிறது.
ஏறத்தாழ பத்தாண்டுகளுக்கு முன் எங்கள் ஊரில் உழுவதற்கு மாடுகளும் ஆள்களும் போதிய அளவு கிடைக்கவில்லை. நேரத்தில் எல்லா வயல்களையும் உழுது பயிரிட முடியவில்லை. பெரும்பகுதி நிலம் என்னுடைய உறவினர்களிடம் இருந்தது. அவர்கள் கூடி பேசினார்கள். டிராக்டர் ஒன்று வாங்கி உழ எண்ணினார்கள். இரண்டு மூன்று பேர்கள் புறப்பட்டு சென்னைக்கு வந்தார்கள். டிராக்டர்களை பார்த்து விலை, பராமரிப்பு செலவு முதலியவற்றை தெரிந்து கொண்டார்கள். முதலில் எண்ணியதை உறுதிப்படுத்தி கொண்டு என்னிடம் வந்தார்கள். ஊரில் என்னுடைய குடும்ப நிலம் தந்தை இறந்த பின்னும் பாகப்பிரிவினையின்றி கூட்டாக பயிரிடப்படுகிறது. எனக்கு நேர் இளைய தம்பி சிவானந்தம் அதை பார்த்து கொள்கிறார். அவரும் உடன் வந்தார். ஊர் பொதுவில் ஒரு டிராக்டர் வாங்கி பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாக சொல்லி அதன் விலையில் எங்கள் பங்குக்கு உரிய பணத்தை போடும்படியும் கேட்டார்கள். கூட்டுப்பயிர், இயந்திரத்தால் உழுதல் இவை என்னுடைய நெடுநாளைய ஆசை. அவர்கள் எண்ணத்தை கேட்டு பூரித்தேன். மகிழ்ச்சியிலும் தெளிவை இழக்கவில்லை. இயந்திர இரவை நினைவுக்கு வந்தது. டிராக்டர் வாங்குவதை ஆதரித்தேன். அதை இயக்க வெளியூரிலிருந்து வரும் சம்பளக்காரரை நம்பியிருப்பது ஆபத்து. உள்ளூரில் எத்தனையோ இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் இருவருக்காவது இயக்கவும் பழுது பார்க்கவும் கற்றுக் கொடுக்க வேண்டியது இன்றியமையாதது என்று குழந்தைகளுக்கு பாடம் சொல்வது போல் விளக்கினேன். ஏழெட்டு வீட்டார் முதல் போட்டு வாங்கும் பொறியை பாதுகாக்க யாராகிலும் ஒருவர் ஆண்டுதோறுமாகிலும் பொறுப்பேற்க வேண்டும். வேலை நேரம், உழுத பரப்பு, எண்ணெய் செலவு, சம்பளம், பிற செலவினங்கள் ஆகியவற்றை நாள்தோறும் முறையாக கணக்கு எழுதி பதில் சொல்லும் பொறுப்பை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வயதில் முதியவர் இளையவர் என்று பாராமல் பருவத்திற்கு பருவம் பங்குதாரர்களை கூட்டி வைத்து கணக்கை காட்டி ஒப்புதல் பெற மனப்பக்குவம் பெற்றவர்கள் சிலராவது தேவை. இப்படி விவரமாக சுற்றி காட்டினேன். ஏற்றுக்கொண்டார்கள். இதை இதை இவர் இவர் பார்த்து கொள்வார் என்று குறிப்பிட்டார்கள். இளைய தலைமுறை ஆயிற்றே, துப்பாக்கி வயிற்று பீரங்கிகளாக இருக்கட்டுமே, செம்மையாக செயல்பட மாட்டார்கள் என்று அவநம்பிக்கை கொள்வானேன்? இப்படி எதிர்பார்த்து டிராக்டர் வாங்க பங்கு பணம் போடும்படி ஒப்புதல் கொடுத்தேன். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.